ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி எண்பத்தி எட்டாவது பாடல் ஞானம் பெற வேண்டி பாடியது. முகை முளரி பிரபை வீசும் எழில் கனக மலை போலும் முதிர்வில் நிலதனபார மடவாதோ முழுகிய அமுதனுபோக பிழலென உலகோர்கள் மொழியும் அது மதியாமல் தலை கீழ் விழுந்து அகமகிழ விதமான நகையமுதம் என ஊரல் அசடரக மழவாகி மிகவே உன் தழியும் ஒரு தமியேன் மொழியும் உண திருத்தாளின் அமுது பருகிட ஞானம் அருளாயோ. மகரமெறி திரை மோது பகர கடல் தடவாரி மருகு புனல் கெடவேலை விடுவோனே. வரிசைய உன மகசேனை யுகமுடிய மயிலேறி ஒரு பனிரு கரதீர முருகோனே. பகரறியர் எனலாகும் உமை கொடுநல் உளமேவும் பரமகுரு என நாடும் இளையோனே. பணில மணி வெயில் வீசு மணி சிகர மதிசூடு பழனி மலை தன்னில் மேவு பெருமாளே. அழியும் ஒரு தமியேனும் மொழியும் உணதிருதாளின் அமுது பருகிட ஞானம் அருளாயோ. பணில மணி வெயில் வீசு மணி சிகர மதிசூடு பழனி மலை தன்னில் மேவு பெருமாளே. பழனி மலை தன்னில் மேவு பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மகர மீன்களை எடுத்து கரையில் எரிகின்ற அலைகள் உடைய கடலின் நீரானது சுழன்று கெடுமாறு வேலாயுதத்தை விடுத்தவரே, வரிசை வரிசையாக வந்த அசுரர்களுடைய பெரிய சேனைகள் அழியுமாறு மயிலில் ஏறி வந்த பன்னிரு கரங்களை உடைய தீரமூர்த்தியே, பார்வதியின் பதியாகிய பரமசிவனுடைய உள்ளத்தில் விளங்கும் பரமகுரு என்ற இளம் பூரணரே, அங்கிலிருந்து முத்து ஒளி வீசும் அழகிய மலை சிகரம் சந்திரனை தொடும் அளவு உயர்ந்து விளங்கும் பழனி மலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, தாமரை அரும்பு போன்ற பொன்மலை போன்ற தனபாரங்களை உடைய மாதர்களின் தோளில் முழுகி அமிழ்ந்து இன்ப நிகழ்ச்சியில் ஈடுபட்ட வீணன், பெரியோர்கள் கூறும் அறிவுரையை கேளாதவன், மூடனாகிய இதழமுதத்தை நினைத்து பொதுமகளிர் வீடுகளுக்கு சென்று மிகவும் அழுகின்ற தனியனாகிய அடியேன் தேவரீருடைய இரண்டு சரண கமலங்களில் ஊறும் அமிழ்தினை பருகுமாறு மெய்ஞானத்தை அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். அகங்காரமாகிய சுறாமீனை உடைய பிறவி பெரும் கடல் வற்ற ஞானமாகிய வேலை விடுத்தருளும் தெய்வம் முருகப்பெருமானாவான் என்பது பொருள். பழனி வேலவா, சிவகுரு நாதா, உன் திருவடி தேனை பருக ஞானத்தை அருள்வாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் அஞ்ஞானம் அகங்கார மலம் அகல ஞான தண்டாயுதபாணியாகிய முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.